நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். நட்சத்திர பலன்கள் வரிசையில் ரோகிணி நட்சத்திரம். இருபத்தேழு நட்சத்திரங்களில் அஸ்வினி, பரணி, கார்த்திகைக்கு அடுத்து நான்காவது இடத்தை பெறுவது ரோகிணி நட்சத்திரம். இதன் அதிபதி சந்திர பகவான். சந்திரன் ஜோதிடத்தில் பெண் கிரகமாக இருந்தாலும் அவரின் ஆளுமைக்கு உட்பட்ட ரோகிணி ஆண் நட்சத்திரம். தோஷ நட்சத்திர வரிசையில் முதலிடத்தை ரோகிணி பெறுகிறது. தாய்க்கும் தாய் மாமனுக்கும் ஆகாத நட்சத்திரம் என்பார்கள். ரோகிணியில் ஆண் பிறந்தால் தாய் மாமனுக்கு அதிர்ஷ்டம் அளிப்பதையும், ரோகிணியில் பெண் பிறந்தால் தாய் மாமன் அதிக அளவில் அந்த பெண்ணுக்கு ஒத்தாசையாக இருப்பதையும் அனுபவத்தில் பார்க்க முடிகிறது. ரோகிணி நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் செய்ய வேண்டிய பரிகார முறைகள் என்ன என்பதை எனது குருநாதர் சொன்னதை இங்கு தருகிறேன். ரோகிணியில் ஆணோ பெண்ணோ பிறந்தால் தாய் மாமன் அந்த குழந்தையை முதலில் நேராக பார்க்கக்கூடாது. மாறாக குழந்தைக்கு அரை தீட்டு கழித்த பிறகு, சாஸ்திரப்படி பதினோரா நாள், பல இடங்களில் பதினாறு நாள் கழித்து, அதாவது பிரசவ தீட்டு கழிப்பார்கள். அப்படி தீட்டு கழித்த பிறகு ஒரு மண் சட்டி அல்லது இரும்பு எண்ணெய் சட்டியில் நெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் மூன்றையும் கலந்து எண்ணெய் சட்டி நிறைகிற அளவு ஊற்ற வேண்டும். முன்னதாக பொற்கொள்ளரிடம் சொல்லி வெள்ளி கம்பி அடித்து வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். வெள்ளி கம்பியின் ஒரு முனையை எண்ணெய் சட்டியில் கட்டி மறுமுனையை குழந்தையின் இடுப்பை சுற்றி கட்டுவார்கள். பின்னர் குழந்தையை தூக்கி எண்ணெயில் முகம் தெரிகிற மாதிரி காட்ட வேண்டும். தாய் மாமன் குழந்தையின் முகத்தை எண்ணெயில் தான் முதலில் பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்த்தால் நட்சத்திர தோஷம் விலகிவிடும் என்பார்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அறிவாளிகள், சுதந்திர பிரியர்கள், ஆடம்பரமாக வாழ நினைப்பவர்கள், அதற்காக எவ்வளவு செலவு செய்யவும் தயங்காதவர்கள், பிடிவாதக்காரர்கள், தாங்கள் நினைத்ததை அடையும் வரை போராடுவார்கள். இலகிய மனம் கொண்டவராக குணம் கொண்டவராக இருந்தாலும் தங்களுக்கு எதிரானவர்களிடம் இரக்கம் காட்டுவதில்லை. எந்த காரியத்தை செய்தாலும் திருத்தமாக செய்வார்கள். முற்றும் செய்ய கற்றவர்கள். மதிநுட்பத்துடன் செயல்படுவார்கள். விரும்பியவர்களுக்காக எதையும் விட்டு கொடுப்பார்கள். விரும்பாதவரை கடைசி வரை ஒதுக்கி தள்ளுவார்கள். தாய் வழி நன்மைகள் அதிகம். எண்ணியதை பெற இயன்ற வரை போராடுவார்கள். சில சமயம் தங்கள் எதிரிகளை கூட நண்பர்களாக மாற்றிக்கொள்வார்கள். பேச்சில் ஒளிவு மறைவு என்பது இருக்காது. இரக்க குணம் உள்ளவர்கள். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு பார்க்காதவர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருகிற நோயாக கண், மூக்கு, தொண்டையில் பிரச்சனை, மூட்டு வலி போன்றவை ஏற்படலாம் என்று சாஸ்திர கருத்து. இது பொதுவானது. ரோகிணி நட்சத்திரத்தின் அதிதேவதை பிரம்மா, பரிகார தெய்வம் துர்க்கையம்மன், மாரியம்மன். நட்சத்திர கணம் மனுஷ கணம், விருட்சம் நாவல் மரம், மிருகம் நல்ல பாம்பு, பச்சி ஆந்தை, கோத்திரம் ஆங்கிரசர். இந்த நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் நட்சத்திரப்படி பேர் வைப்பதாக இருந்தால் ஓ, வா, வி, ஓ ஆகியவற்றிலும் இதன் தொடர் எழுத்துக்களாக வா, வி இந்த எழுத்துகளிலும் பேர் வைக்கலாம் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.